Hi friends, good morning. இன்றைக்கி ஏப்ரல் 29ஆம் தேதிங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு நாளும் இன்னும் என்ன வேகமாக போகுது பார்த்தீங்களாங்க. எதுவுமே நம்ம கையில் கிடையாதுங்க. இன்றைக்கி ஒர்க்கிங் டே தான். அதனால் வந்து டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. முதல்ல என்ன செய்வேன்னா, எப்போவுமே பெருக்கி தொளிச்சு கோலம் போடுறதாங்க மொதல் வேலை. அதுக்கப்புறம் தான் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமெலாங்க என்ன வைக்கிறது? சாம்பார் தான் வைக்க முடியுங்க. வேறு என்னது வைக்க முடியும்? அதனால தான் அத்தைக்கிட்ட வேறு ஏதாவது வித்தியாசமாக சாம்பார் வைங்க, டெய்லி இந்த பருப்பு சாம்பாருங்கும்போது வந்து இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னேன். அதனால் அத்தை சரி இடி சாம்பார் செய்யட்டான்னு கேட்டாங்க. சரி தான் தாராளமாக செய்யுங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இதே மாதிரி அத்தை இடி சாம்பார் செஞ்சிட்டாங்கங்க. என்ன டெய்லி காலையில் முழிச்சோன்னே என்ன சமையல் பண்ணலாம், அவங்களுக்கு ஆஃபீஸ் கொடுத்து விடலான்னு இது தானாங்க ஓடுது. வேறு என்ன பண்ணுறது? எனக்கு இந்த சாம்பார் பருப்புலாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. எதுக்குடா வெள்ளி செவ்வாய்க்கிழமெலாம் சாம்பார் பருப்பு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஆனால் ஒன்று, என்னோடய கணவர் வந்து எது கொடுத்தாலுமே சாப்பாடில் சாப்பிட்டுக்கிடுவாங்கங்க. சாம்பார்னாலும் சரி, புளி குழம்புனாலும் சரி, டெய்லி சாம்பார் கொடுத்தாலுமே சாப்பிட்டுக்கிடுவாங்கங்க. அது வந்து எனக்கு ஒரு ப்ளஸ்ஸுன்னே சொல்லி சொல்லலாம் அவங்கக்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் பொரியல் என்னென்னா அரைக்கீரை தாங்க. எல்லாரும் அரைக்கீரை வந்து கடைஞ்சி சாப்பிட தான் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்படி செஞ்சால் தாங்க பிடிக்கும். நல்லா சின்ன வெங்காயம் நிறையா போட்டு தேங்காய் பூ போட்டு செஞ்சால் தாங்க எனக்கு பிடிக்கும். அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் தாங்க. ஒயிட் ரைஸ் இல்லைன்னா எப்படி? ஒயிட் ரைஸ் இருந்தால் தானங்க சாம்பார் ஊற்றி கூட்டு வச்சுலாம் சாப்பிட முடியும். அதனால் வந்து டெய்லி லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் சாப்பாடும் வந்துடுங்க. இதுதாங்க இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அவங்க ஜிம்முக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நான் லஞ்ச் பேக் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போகிறாங்களோ அதையும் எடுத்து வச்சுருவேன். எப்போவுமே ஜிம்முக்கு போயிட்டு 8 மணிக்கு வந்துடுவாங்கங்க. இன்றைக்கி வந்து 8:20 ஆயிடுச்சு. அதனால் அவங்க அறக்க பறக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு பேக்கில் எல்லாம் எடுத்து வைக்கணும்லாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் எடுத்து தண்ணி பிடிச்சும் லஞ்ச் பாக்ஸையும் கொண்டு அவங்க பேக்குக்குள்ளே வச்சு அந்த வேலையை முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபில்டரில் வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஃபில்டரையும் போட்டு விட்டுட்டேங்க. போட்டு விட்டுட்டு சரி அவங்களுக்கு காலையில் என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டேன். அவங்க அதுக்கு சொல்லிட்டாங்க, பழைய சாதம் இருந்தால் தான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ரொம்பவே நல்லதாக போச்சு. அதனால் காலையில் ஒரு வேலை செய்ய வேண்டியது மிச்சம்னு சொல்லிட்டு பழைய சாதத்தை அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேங்க. சரி அவங்க பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டேங்க. எப்பவும் பைக்கில் தான் போவாங்கங்க. இந்த வெயில் ரொம்ப வெயில் அடிக்கிறதுங்கிறனால தான் பஸ்ஸில் போயிடுவாங்கங்க. சரி அவங்கள அனுப்பி விட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு நான் காலையில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேங்க. சாம்பார் வச்சு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பெருக்கியாச்சுங்க. வீட்டை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு துணி துவைக்கணும்லாங்க. அந்த வேலையும் சரி துணியை ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு துணி ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒர்க் போடணுங்க. நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் கோயில் கொடை போகிறதுக்காக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஒர்க் போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே ஒர்க் போட்டு முடிச்சாதாங்க ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண முடியுங்க. அதனால் ஒர்க் போடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.